தேவிப்பட்டினத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இராமநாதபுரம் வடக்கு மாவட்டம் நடத்தும் இஸ்லாமிய வாழ்வியல் மாநாடு. அசத்தியத்திற்கு அஞ்சாத ஏகத்துவவாதி, சோதனைகளால் சோர்வடையாத தியாகத் தலைவர், சத்தியத்தில் சங்கமித்த சகிப்புத்தன்மை கொண்ட சாதனையாளர், படைப்பினங்களை வைத்து பாடம் நடத்திய பகுத்தறிவாளர், சன்மார்க்க சமுதாயமாக வாழ்ந்த தனி மனிதர், சத்தியத்தை சொல்வதில் சளைக்காதவர், தியாகத் திருநாளின் நாயகர், அல்லாஹுவின் அன்பு தோழர், இணை வைக்காத இறை நம்பிக்கையாளர், மறுமையில் முதல் ஆடை பெறும் மகத்தானவர், கட்டுப்படுவதில் முதன்மையானவர், இறுதி வரை உள உறுதியை இழக்காதவர், சந்ததிக்காக பிரார்த்தித்த சமூக அக்கறை கொண்டவர், முஹம்மது நபிக்கு முன்மாதிரியானவர், அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற பத்து மாத கால செயல் திட்டத்தை முன்னிட்டு இராமநாதபுரம் வடக்கு மாவட்டம் நடத்தும் இஸ்லாமிய வாழ்வியல் மாநாடு இன்ஷா அல்லாஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஐந்து அனைவரையும் குடும்பத்துடன் அழைக்கிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இராமநாதபுரம் வடக்கு மாவட்டம்.